தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் லாபத்தில் சந்திர பகவான் உள்ளார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னென்ன உள்ளதோ அத்தனையும் இன்று சிறப்பாக நிறைவேறப்பெறும் ஒரு பொன்னான நாளாக உள்ளது. உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்களை பற்றிய எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தி செய்யப்படும். திருமண முயற்சிகள் கைகூடும் பொன்னான நாள் இது. திருமண வரன்கள் உங்களுக்கு இன்று வீடு தேடி வரும். கை நழுவ விட்டு விடாதீர்கள். உங்கள் குழந்தைகளின் வழியாக உங்களுக்கு இன்று சுப செய்திகள் ஏற்படும். செவ்வாய் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இணைந்துள்ளதால் நீங்கள் இன்று இறை வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமையில் இதுவரை இருந்து வந்த இந்த தடைகள் அகன்று தாமதங்கள் விலகி துரிதமாக உங்களது காரியங்களை முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை இன்று நல்ல ஒரு முடிவிற்கு, உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வரும். உங்களுக்கு பணவரவு இன்று போதுமானதாக இருக்கும். இதுவரை நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்த உதவும். இதனால் எங்களுக்கு சிறந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த வியாபாரிகளுக்கு இன்று தொழில் சிறப்பாக இருக்கும். லாபங்கள் இன்று இரட்டை மடங்காக அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நமது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே பொன்னாக மாறக்கூடிய வெற்றிகளை அள்ளக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுடன் கருத்து வேறுபாடுகள் காரணமாக உங்களை விட்டு நீங்கி விலகிச் சென்றவர்கள் இன்று உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து விரும்பி இணைந்து கொள்வர். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணப்புழக்கம் தொடர்பான கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். பண வரவுகள் அதிகரித்து இன்று சிறப்பான நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தின் அதிர்ஷ்டத்தை நீங்கள் மேலும் அதிகரித்து கொள்ள நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.